ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். அண்ட் நம்ம இன்னைக்கான நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ஃபியூ மினிட்ஸ்க்கு முன்னாடி எப்போ கொடுக்குற வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா நிஃப்டியோடைய நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறது twenty two thousand four hundred and thirty eight சொல்லியிருப்பேன். எக்ஸாக்ட்லி வந்துட்டு இந்த ரீஜன். ஸோ எக்ஸாக்டாக இன்னையோட ஹை தான் கிட்டத்தட்ட நான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். அண்ட் மார்க்கெட்ஸ் எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்ல டேப் ஆகிட்டு அங்கேயும் திரும்பி இருந்தாங்க. அண்ட் கடைசி வரைக்கும் மார்க்கெட்டெல்லாம் அந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ண முடியல, அது கீழே தான் ஸ்டே ஆகிட்டு இருந்தாங்க. பட் அதுக்காக இன்னைக்கான மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா டவுட் தான். Because வந்துட்டு மார்க்கெட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கன்சால்டேஷன். ஸ்டில் இதுலேயும் ஸ்கேல்பிங் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும். பட் ஸ்டில் நான் அதை வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆப்ஷன் பையிங்கில் சொல்கிறேன். நீங்கள் ஆப்ஷன் செல்லிங் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, நல்ல ப்ராஃபிட்டே பண்ணியிருக்க முடியும். பட் ஆப்ஷன் பையிங் பண்ணியிருந்தீங்கன்னா பெருசாக ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிறத எதிர்பார்த்துருக்க முடியாது. Because markets வந்துட்டு ஃபுல்லி ஃப்ளாட்டு அண்ட் நமக்கு ப்ரீமியமும் ஃபுல்லாக எரோட் ஆகியிருக்கும். ஸோ பெரிய லெவலில் ப்ராஃபிட் அப்படிங்கிறது பண்ணியிருக்க முடியாது இன்னைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். பட் ஸ்டில் மார்க்கெட்ஸ் நம்ம ரூல்ஸ்குள்ளே இருந்துச்சு அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்டை nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். பட் அதுக்கு முன்னாடி அகைன் இந்த மாதிரி டெய்லி காலையில் வாய்ஸ் மெசேஜஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நம்மளோட telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் அது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அன்ஃபில்டான கேப்பாக இருக்கும். அண்ட் நேத்திக்கான வீடியோஸ்லையுமே நான் அதுதான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கேப்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு twenty two thousand three hundred and தேர்ட்டிலேருந்து twenty two thousand three hundred and sixty வரைக்கும் வராங்க, which is almost thirty points. And எக்ஸாக்டாக நேத்திக்கான வீடியோஸ்லையும் இதே தான் நான் சொல்லியிருப்பேன். சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட் இந்த ஜோன்ஸு கீழே க்ளோஸ் பண்ணி திருப்பி இந்த ஜோன்ஸ்குள்ளே வர பட்சத்தில் இந்த பாயிண்ட்ல சம்வேர் நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணலாம். மேபி மார்க்கெட் இங்கேருந்து கீழே வரதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அன்டில் ஆர் அன்லஸ் மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஆப்வியஸ்லி இந்த ஆல் டைம் ஹை தான் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ அந்த ஆல் டைம் ஹை அப்படிங்கிறது நமக்கு which is almost twenty two thousand four hundred and fifty கிட்டே இருக்காங்க, four hundred sixty to be exact four hundred sixty. So இந்த ரீஜன் கட்டானதுக்கு அப்புறம் நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் போக ட்ரை பண்ணலாம். ஆர் எல்ஸ் இதுக்கு கீழே ஸ்டெயின் ஆகிறப்ப we can go for put options. So இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய ஓவரால் வியூ பாயிண்ட்டாக இருக்கும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then moving on to banknifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸா. ஸோ ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு லைன்ஸ்லாம் போட்டு வச்சிருப்பேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த ரீஜன் கிட்ட நாம் ப்ரீவியஸாக ரொம்ப நாள் முன்னாடியே பேசிகிட்டு இருந்தோம். இந்த ரீஜன் கிட்ட ஒரு பெரிய கேப்பிங் ரீஜன் இருக்குது. ஸோ இந்த கேப் பாயிண்ட்டை நமக்கு வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்போம். அண்ட் அந்த பாயிண்ட்ல இந்த பாயிண்ட்ல ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு திருப்பி இருந்தாங்க. பட் இந்த ரீஜன் கிட்ட அதுக்கு மேலேயுமே போய் சஸ்டைன் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். But still markets are struggling to make an upside momentum. So இந்த ரீஜனுக்குள்ளேயே நமக்கு மார்க்கெட் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கிறதுனால ஒரு கிளியரான பிரேக் அவுட்காக வெயிட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஸோ ஒரு கிளியரான பிரேக் அவுட் வரட்டும். அண்ட் ஈவன் இந்த ட்ரெண்ட் லைன் கூட மேட்ச் ஆக சான்சஸ் இருக்குது.
யா, எக்ஸாக்ட்லி ஓரளவு மேட்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் தான் நமக்கு இப்போதைக்கு banknifty சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸாக தெரியுது நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் லெவல் அப்படிங்கிறது இன்னையோட ஹையாக இருக்கும். ஸோ இன்னையோட ஹை பக்கத்தில் ஒரு ஜோன்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கோங்க. மேபி இந்த லாஸ்ட் க்ரீன் க்ளோசிங் கேண்டலோட சேர்த்தா மாதிரி வரைஞ்சிக்கோங்க, ஒரு ஆர்டர் பிளாக் மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஜோன்ஸை டெலிட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த லெவல்ஸ் குரூஷியலாக இருக்கும் நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் ரீஜன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா forty seven thousand five hundred thirty seven to forty seven thousand four hundred and seventy. So இந்த ரீஜனுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகிற பட்சத்தில் we can go for call option. So market அங்கேருந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் கீழே பொறுத்த வரைக்கும் இந்த லோவாக நான் சொல்லுவேன். ஸோ மார்க்கெட் ஒன்ஸ் இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகி திருப்பி உள்ளே வரப்ப நம்ம இந்த ரீஜன் கிட்ட புட்டு எடுத்துட்டு இதுக்கு மேலே கால் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணலாம். And I mean stop losses வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் ஓவரால் வியூ பாயிண்ட் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதோடைய கோஆர்டினேட்ஸையும் நான் அகைன் திருப்பி ஷோ பண்ணுறேன், இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. Forty seven thousand five hundred and thirty seven to forty seven thousand four hundred and seventy, which is almost ஒரு sixty to seventy point zones அது. அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, மேபி நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் உங்களுக்கு. அண்ட் ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸ் ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் wait a minute. So so global markets ஒரே ஒரு நிமிஷம். யா, எக்ஸாக்ட் இங்கே இருக்குது. ஸோ நமக்கு குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு U U S markets fully down and நமக்கு கிஃப்ட் nifty ஸ்லைட்லி ஒரு கேப் ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வேல்யூவை பார்க்காதீங்க, மோஸ்ட்லி இதில் இதுபடி தான் கேப்பை பார்க்க சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப மார்க்கெட் ஸ்லைட்லி ஒரு சட்டிலான மூமெண்டம்குள்ள தான் இருக்காங்க குளோபல் மார்க்கெட். ஸோ அதனால் பெருசாக ஒரி பண்ணிக்க தேவையில்லை. பெரிய கேப் அப்போ பெரிய கேப் டவுனா இப்போ இருக்கிற பொசிஷனில் நடக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. And Indian markets are way more bullish than U S markets comparatively. So அதனால கொஞ்சம் பார்ப்போம் மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அந்த ஷார்ட் நோட்டில் பார்க்கும்போது நான் கொஞ்சம் கரெக்ஷன் எதிர்பார்க்குறேன். அண்ட் அதை நான் ப்ரீவியஸாக ஒரு ஒன் மந்த்தாகவே சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியல. ஸோ பார்ப்போம் எப்படி மார்க்கெட் மூவ் ஆகுதுன்ட்டு. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் குரூஷியல் பாயிண்ட். நீங்கள் இன்ட்ராடே பண்ணுறீங்கன்னா அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். நாளைக்கு குரூஷியல் பாயிண்ட்ஸை மட்டும் வச்சு நீங்கள் ஈஸியாக ட்ரேட் பண்ணிட்டு போயிடலாம். அண்ட் telegram குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Because நாளைக்கு காலையில் அதில் டெக்ஸ்ட் மெசேஜஸோ இல்லை வாய்ஸ் மெசேஜஸோ வரும். அதை நீங்கள் பார்த்து ட்ரேட் பண்ணுறது கொஞ்சம் சிம்பிளிஃபைடாக இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.